ஒருநாள் பார்வதி தேவி தனது அரண்மனையில் இருந்தபோது குளிக்கத் தயாரானார். அப்போது யாரும் உள்ளே நுழையாதபடி ஒரு பாதுகாவலரை உருவாக்க வேண்டுமென எண்ணினார். அதனால் பார்வதி தனது உடலில் உள்ள மெழுகை எடுத்துப் பயன்படுத்தி ஒரு சிறுவனை உருவாக்கினார். அந்த சிறுவனுக்கு விநாயகர் என்று பெயரிட்டார். பார்வதி குளிக்கச் சென்றபோது விநாயகரை தனது கதவை பாதுகாக்கச் சொல்லி அனுப்பினாள். அவர் சும்மாகயிருந்தார். ஆனால் அதே சமயம் சிவபெருமான் மலைகளில் இருந்து தன் அரண்மனைக்கு திரும்பினார். சிவன் தன் வீட்டுக்குள் செல்ல முயன்றபோது விநாயகர் அவரை தடுத்தார். சிவன் இந்த சிறுவன் யார் என்று அறியாது கோபமடைந்து தன் சேனைகளிடம் அவனை வெல்லச் சொன்னார். ஆனால் விநாயகர் மிகவும் வலிமையானவனாக இருந்ததால் அனைவரையும் வெற்றி கொண்டார். இறுதியில் சிவன் தன் த்ரிசூலத்தை கொண்டு விநாயகரின் தலையை வெட்டினார். பார்வதி விநாயகரின் மரணத்தை அறிந்ததும் மிகவும் துயரமடைந்தார். தன் மகனை உயிர்ப்பிக்கக் கோரி சிவனை வலியுறுத்தினார். பார்வதியின் கோபம் மற்றும் துக்கம் உலகில் அழிவை உண்டாக்கக்கூடிய அளவுக்கு உயர்ந்தது. இதை சமாளிக்க சிவன் தனது சேவகர்களை அனுப்பி வடக்கு திசையில் முதலில் காணப்படும் எந்த ஒரு உயிரினத்தின் தலையை கொண்டு வரச் சொன்னார். அவர்கள் ஒரு யானையின் தலையை கண்டுபிடித்தனர். சிவன் யானையின் தலையை விநாயகரின் உடலுடன் இணைத்தார் மற்றும் அவரை மீண்டும் உயிரூட்டினார். சிவன் விநாயகரை முதற்கடவுள் என்று அறிவித்தார். எந்த ஒரு செயலும் ஆரம்பிக்கும் முன் விநாயகரை வழிபட வேண்டும் என்று உலகிற்கு உத்தரவிட்டார். விநாயகர் தடைநீக்க தெய்வமாகவும் கல்வி, புத்தி மற்றும் ஞானத்தின் கடவுளாகவும் விளங்கினார். தாயின் அன்பு. இந்த கதை பார்வதியின் அன்பையும் மகனின் தாய் பாசத்தையும் காட்டுகிறது. விநாயகரின் தோற்றம் அனைத்து தடைகளையும் அகற்றும் தெய்வமாக அவரை உருவாக்குகிறது. தவறுகளின் மீது மாற்றங்கள் செய்வதன் தேவையையும் காட்டுகிறது. Subscribe my channel.